Top News.
Sasikala குடும்பம் எனக்கு அளித்த அழுத்தங்களை பத்து சதவீதம் தான் கூறியுள்ளேன். தொண்ணூறு சதவீதத்தை எனக்குள்ளே புதைத்துக் கொண்டேன் என ஓ பன்னீர்செல்வம் கூறினார். ஆர் கே நகர் தொகுதியில் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் ஓ பன்னீர்செல்வம் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருந்தார். அது குறித்து ஓ பன்னீர்செல்வம் இன்று பேட்டியளித்தார். குடும்ப அரசியல் கூடாது என்பதே மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எண்ணம். கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தால் ஜனநாயகம் முறையாக இருக்காது. பொதுச் செயலாளராக இருந்த சசிகலா முதலமைச்சராக விரும்பினார். பொதுமக்கள் சசிகலாவுக்கு எதிரான மனநிலையில் உள்ளதாக சில அமைச்சர்கள் என்னிடம் தெரிவித்தனர். ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்து என்னிடம் யாரும் விளக்கியது கிடையாது. ஜெயலலிதாவை சிகிச்சைக்காக வெளிநாடு கொண்டு செல்ல வேண்டும் என தம்பிதுரையிடம் நான் கூறினேன். ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மம் விலகும் வரை தர்ம யுத்தம் ஓயாது. திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அரசியல் லாபத்திற்காக திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கேள்வி எழுப்புகிறார். சசிகலா குடும்பம் எனக்கு அளித்த அழுத்தங்களை பத்து சதவீதம் தான் கூறியுள்ளேன். தொண்ணூறு சதவீதத்தை எனக்குள்ளே புதைத்துக் கொண்டேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடுவோம். நிறைவேற்ற முடியாத திட்டங்களை அறிவித்து டிடிவி தினகரன் மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். பணம் பரிமாற்ற மோசடி வழக்கில் கைதாகியுள்ள சேகர் ரெட்டியுடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.